KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல் நம்மளுடைய தசாபுத்தி பலன்கள் வரிசையில் இன்று சந்திரன் திசை செவ்வாய் புத்தி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சந்திரன் திசை செவ்வாய் புத்தியில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலில் இந்த சந்திரன் திசை செவ்வாய் புத்தியின் மொத்த கால அளவு ஏழு மாதம், அதாவது இருநூத்தி பத்து நாட்கள். இதனுடைய பொது பலன்கள். முதலில் சந்திரன் திசையில் செவ்வாய் புத்தி வந்தால் பலவித வியாதிகளாலும் நோய் நொடிகளாலும் ஜாதகர் அவஸ்தைப்படுவார். முதல்ல இந்த சந்திர திசை செவ்வாய் புத்தியில உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அடுத்து எந்த மாதிரியான உடல்நல கோளாறுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுரம் அதாவது காய்ச்சல், உடல் உஷ்ணம் அதிகரிப்பு போன்ற உடல்நல கோளாறுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. எனவே உடல் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும். காய்ச்சல், உடல் சூடு, அதுக்கு வெட்டை சூடும்பாங்க, அந்த மாதிரி சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் உங்களது உடல் நல விஷயத்தில். அடுத்து உங்களது எதிரிகளால் உங்களுக்கு நிறைய தொல்லைகளும் மன சஞ்சலங்களும் அதிகம் ஏற்படும். இதனால் மனம் அதிகமான சிரமத்திற்கு உண்டாகும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்களால உங்களுக்கு நிறைய தொல்லைகளும் மன கஷ்டங்களும் ஏற்பட்டு மன சஞ்சலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்து கவனமாக நடந்து. அடுத்து தொழில் அல்லது உத்தியோகத்தில் தேக்க நிலை ஏற்பட்டு வருமானம் இல்லா நிலை அல்லது வறுமையான சூழ்நிலை ஆகியவை ஏற்பட அதிகம் வாய்ப்பு உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே நீங்கள் வேலைக்கு போனாலோ தொழில் பண்ணாலோ அதில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வருமான குறைபாடு அல்லது பணம் இல்லாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு நிச்சயம் உண்டு. சரிங்களா? பொதுவாகவே இந்த சந்திரன் திசை செவ்வாய் புத்தி அவ்வளவு நன்றாக இல்லை அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. இதுவே புதன், சுக்கிரன் மற்றும் குரு பார்வை அல்லது சேர்க்கை, அதாவது சுபகிரகங்கள் பார்வை அல்லது சேர்க்கை பெற்றால் அபரிமிதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த குறிப்புகள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் தசாபுத்தி பலன்கள் பற்றிய பொதுவான குறிப்புகளாகும். தங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்து அதில் சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பலம் அறிந்து பலன் கூறினால் மட்டுமே முழுவதும் பொருந்தி வரும். சரிங்களா? இந்த குறிப்புகள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள். பொதுவாகவே சந்திரன் திசை செவ்வாய் புத்தி உங்களுக்கு உடல்நலக் கோளாறுகளும் பணம் தட்டுப்பாடும் எதிரிகளால் தொந்தரவும் ஏற்படும் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த மூன்று விஷயத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். அதே போல் நம்மளுடைய சேனலில் நம்ம எந்த பதிவுகள் வெளியிட்டாலும் அதனை பற்றிய எழுத்து குறிப்புகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் பார்த்து படித்து நிச்சயம் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதே போன்று இனி அடுத்து வர இருக்கும் தசாபுத்தி பலன்கள் பற்றி இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.